கேமரா எடுத்தே நம்மள்ட்ட வந்து டெய்லர் தொழிலை கற்றுக்கிட்டேயா?
ம். கண்டிப்பா.
அப்போ எனக்கு எதிராக கடை வச்சிருவியா? அப்படிலாம் வைக்க மாட்டியா? சரி, வச்சாலும் பிரச்சனை இல்லை, வாழ்த்துக்கள். இப்போ 40 சைஸ் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே, தெரியும்.
நல்லா தெரியுமா?
நானே எக்ஸ்பிளைன் பண்றேன்.
நான் என்ன நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
நானே எக்ஸ்பிளைன் பண்றேன்.
அதாவது நம்ம நியூ ஃபேஷனுடைய சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
கண்டிப்பா.
நம்மளுடைய கட்டிங் மெத்தடு உங்களுக்கு சரியாக வருதா அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம்.
இது வந்து 15 இன்ச்சு, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு போட்டு மேலே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ ஆ 15 ரேஞ்சில் மார்க் பண்ணுறீங்க.
15.5 இன்ச்சு.
சரி, சூப்பர்.
சரியா?
ஆ ஆ ஆ
இப்போ ஷோல்டரோட அகலம், ஷோல்டரோட அகலம் வந்து 6.25 மார்க் பண்ணுறோம்.
ஆ 6.25 மார்க் பண்ணுறீங்க.
ஆமாம். என்ன செய்றீங்க?
ப்ளவுஸ் கட்டிங் பண்ண போகிறேன்.
ம்
அதுக்காக துணியெலாம் அயன் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
சொல்லுங்கள்.
உங்களோட வீடியோவில் கேமரா நான் தானே எடுக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
டெய்லி நான் தான் எடுக்கிறேன். அதனால் இந்த ப்ளவுஸை நான் கட்டிங் பண்ண போகிறேன்.
இந்த ப்ளவுஸோடைய சைஸ் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீங்கள் தான் சொல்லணும். வீடியோ நான் தானே எடுக்க போகிறேன்.
அப்படியா?
ஆ,
சரி, 40 சைஸ் ப்ளவுஸு இது
40 சைஸ் ப்ளவுஸு, 40 சைஸ் ப்ளவுஸ். அப்போ நான் கட்டிங் பண்ணுறேன்.
கட்டிங் பண்ணிடுவீங்களா?
ம்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், டெய்லி நான் தானே எடுக்கிறேன். நீங்கள் தான் சைஸ் வெரைட்டியாக வீடியோ கட் போடுறீங்க.
ஆ,
அது டெய்லி நான் தான் எடுக்கிறேன்.
அப்போ நீங்கள் வந்து கேமரா எடுத்தே நம்மள்ட்ட வந்து டெய்லர் தொழிலை கற்றுக்கிட்டீங்க.
ம். கண்டிப்பாக.
அப்போ எனக்கு எதிராக கடை வச்சிருவீங்க? அப்படிலாம் வைக்க மாட்டியா? சரி, வச்சாலும் பிரச்சனை இல்லை, வாழ்த்துக்கள். இப்போ 40 சைஸ் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே, தெரியும்.
நல்லா தெரியுமா?
நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நான் என்ன நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
அதாவது நம்ம நியூ ஃபேஷனுடைய சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக.
ஆ, நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் கிடச்சிருக்கு.
நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
என்ன கண்டென்ட் அப்படின்னா, 40 சைஸ் ப்ளவுஸ் நான் வந்து கட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய கேமராமேன் இவங்க தான். நம்மளுடைய வீடியோவில் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஜாகிரா பானுன்னு வரும். இவங்க தான். இவங்க என்னுடைய மனைவி. யூடியூப் சேனலில் நான் இந்த அளவுக்கு பயணம் பண்ணுறதுக்கு காரணமே இவங்களுடைய ஒத்துழைப்பு தான். அதனால் வந்து இவங்களுக்கும் டெய்லர் தொழிலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் மட்டும்தான் டெய்லரு. ஆனால் இவங்க வந்து கேமரா எடுத்தே நம்மள்கிட்ட இருந்து தொழிலை கற்றுக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப நாளைக்கே முன்னாடியே தெரிஞ்சிருச்சு இவங்க தொழிலை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து 40 சைஸ் ப்ளவுஸ் நான் கட் பண்ண போகும்போது இவங்க வந்து நான் கட் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு சேர்த்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. நம்மளுடைய கட்டிங் மெத்தடு உங்களுக்கு சரியாக வருதா அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போயிடுவோமா?
போகலாமே.
கட்டிங் பண்ணிடலாமா?
கட்டிங் பண்ணிடுவேன்.
வாங்க, நம்ம கட்டிங்க்கு போயிடுவோம்.
கட்டிங்க்கு ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறணும்.
ஆ சரி.
அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு ப்ளவுஸோட உயரத்தை ஃபஸ்ட்டு அளக்கணும்.
ஆ ஆ சரி.
ப்ளவுஸோட உயரம் வந்து
ஆ
கரெக்டாக 15 இன்ச்சு இருக்குது.
15 இருக்குது. இப்போ நீங்கள் எங்கேருந்து பிடிச்சிருக்கீங்க?
ஆமாம், ஷோல்டர் தையல்லேருந்து கீழே வரைக்கும்.
மேலே தையல்லேருந்து அந்த இடுப்பு பட்டி போட்டுற வரைக்கும் 15 இருக்குது.
ஆமாம், 15 இருக்குது. சரியா?
ஆ ஆ ஆ சரி.
இப்போ ப்ளவுஸோட அகலத்தை அளக்குறோம். பாடி லூஸ், பாடி லூஸ் பார்த்திங்கன்னா
ஆ
20.
20.
ஆமாம், 20 20 40.
ஆ சரி.
40 size blouse.
அப்போ ப்ளவுஸுடைய உயரம் எவ்வளோ இருக்குது?
ப்ளவுஸோட உயரம் 15, அகலம் 20.
சரி சரி. அதாவது பாடி லூஸு 20 20 20 40 இன்ச்சு.
சரிங்களா? ஆமாம், 20 40 size blouse இது.
இப்போ இந்த ப்ளவுஸை நீங்கள் கட்டிங் பண்ண போகிறீங்க.
ஆமாம்,
சரி, ஓகே ஓகே.
அது ஃபஸ்ட்டு கீழே பட்டிக்கு 1.5 இன்ச்சு லெவலுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இது எதுக்குன்னா பேக்கில் பட்டிக்கு மடித்து தைக்கிறதுக்கு, பட்டி மடித்து தைக்கிறதுக்கு.
ஆ ஆ அதாவது பேக் தட்டுடைய பட்டி கீ பட்டி வந்து மடித்து தைக்கிறதுக்கு. Super super.
ஆமாம், அதுக்கு வந்து
ஆ 1.5 இன்ச்சில் கோடு போட்டுக்கிறீங்களா?
1.5 இன்ச்சில் ஒரு கோடு.
ஆ கோடை கொஞ்சம் பைய போடுங்க.
ஆ ஓகே,
லைனிங் கிளாத்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், கிழிஞ்சிட போகுது.
ம் சரி, ஓகே.
ஆ ஆ சூப்பர்.
ப்ளவுஸோட உயரம் ஆமாம்.
ஆ அடுத்து உயரம். ம்
அடுத்து ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ண போகிறோம்.
ம் சரி.
அளந்தது வந்து 15 இன்ச்சு, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு போட்டு மேலே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ ஆ 15 இன்ச்சில் மார்க் பண்ணுறீங்க.
15.5 இன்ச்சு.
சரி, சூப்பர்.
சரியா?
ஆ
இப்போ ஷோல்டரோட அகலம்,
ஆ ஆ
ஷோல்டரோட அகலம் வந்து 6.25 மார்க் பண்ணுறோம்.
ஆ 6.25 மார்க் பண்ணுறீங்க.
ஆமாம், சரிங்களா?
ஆ ஆ ஆ
அதே மாதிரி அடுத்து ஷோல்டரோட நீளம்
ஆ ஆ சரி.
6.25.
6.25.
ஓகே,
அதாவது ஷோல்டர் நீளமும் 6.25 தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம், சரிங்களா?
சரி. ஆ ஆ ம்
அதே மாதிரி இங்கிட்டும் அது ப்ளவுஸோட அகலம்,
ம் அகலம். அதாவது மேலே ஒரு அகலம் வச்சியே, அதே மாதிரி இங்கேயும் அகலம் வைக்கிறீங்க.
இங்கே ஒரு அகலம் வச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணுறோம்.
சரி. ஆ சரி. இங்கேயும் 6.25 தானா?
இங்கேயும் 6.25 தான்.
சரி, ஓகே.
சரிங்களா?
ம் ஆ சரி சரி.
உயரமும் 6.25 தான், அகலமும் 6.25 தான். இதை அப்படியே பாக்ஸ் போட்டுறணும்.
பரவாயில்லையே, பாக்ஸ் போடுற வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களக்கா.
ஆமாம்
ஆ இது 40 சைஸ் ப்ளவுஸுக்கு இதானாக்கா?
ஆமாம்,
Super super. ஆ okay, super.
okay. இனி ப்ளவுஸோட பாடி அகலம், Body loose,
ஆ body loose. ஆ body loose வைக்கணும்.
பாடி அகலம் லூஸு 10 இன்ச்சு.
ம் சரி சரி.
சரிங்களா?
அதாவது நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸில் 20 எடுத்தீங்க, 10.
ஆமாம், அதில் பாதி 10. ஆமாம்,
அப்போ அதில் பாதி 10 வச்சிங்கன்னா இதில் வந்து ரெண்டு சைடும் 20 வந்துடுது.
20.
10 10 20 வந்துடுது.
ஆமாம், சரிங்களா?
சூப்பர். அந்த எக்ஸ்பிளைன் சொல்லுங்கள்.
ரைட்டு.
ஆ இப்போ 20 வச்சதற்கு பின்னாடி 10 மார்க் பண்ணதுக்கு
10 மார்க் பண்ணதுக்கப்புறம் இது ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு.
சூப்பர்.
ஆ ஆ அடுத்து ம்
ஓகே. அடுத்து இது கிராஸாக, லைட்டாக கிராஸாக,
ஆ சூப்பர். போதுமான இல்லை, இன்னும் கொஞ்சம் கிராஸ் பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம் கிராஸ். ஓகே ஓகே.
ஆ இன்னும் கொஞ்சம் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் பண்ணுங்கக்கா.
ம்.
ஆ ஓகே. ஆ ஆ
ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இடுப்பு இருக்காது, அதனால வயிறு இருக்காது.
சரி, இடுப்பு இல்லை, வயிறு இருக்காது. ஆ சரி, தெளிவாக சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் குழம்பிட போகிறாங்க.
சரிங்களா? ஆமாம். அதே மாதிரி 1 இன்ச்சு தையலுக்கு
ஆ ஆ ஆ சூப்பர். இந்த ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு அப்படியே விட்டுறிய.
அப்படியே. சரிங்களா?
ஆ
இதையும் அப்படியே ஜாயின் பண்ணிடணும்.
ஆ இந்த கூடையும் ஃபுல்ஃபில் பண்ணுறிய.
ஆமாம். ஓகே.
சூப்பர்.
இப்போ ஹாம் கோல் வரையணும்.
ஆ ஆ வரீங்க பார்ப்போம். அக்கா ஒரே ஒரு விஷயம் சொல்லவா?
சொல்லுங்கள்.
நீங்கள் கேமரா எடுத்து 40 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை இந்த அளவுக்கு வரைஞ்சிருக்கீ அப்படின்னா என்னால் நம்ப முடியலை.
ம்.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா என்னுடைய கட்டிங் அப்படியே இதில் நீங்கள் வரைஞ்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
Thanks.
Super. ஆ
இப்போ ஹாம் கோல் வரைய போகிறோம்.
ம் சரி.
ஹாம் கோலுக்கு வந்து
இது முக்கியமான பகுதிக்கா ப்ளவுஸில்.
ஆமாம் 1 இன்ச்சு.
ஆ இது வந்து நிறைய பேருக்கு டவுட் ஆகுது.
ஆமாம், 1 இன்ச்சு.
ஆ சரி.
ஓகேங்களா?
ஆ சரி.
ஆமாம். இதை இப்போ கரெக்டாக வரையணும்.
ஆ
இங்கே தான் விஷயமே இருக்குது.
ஆ வரைஞ்சிருங்க, பார்த்துருவோம்.
இப்போ ஹாம் கோல் வரைய போகிறோம்.
சரி, 1 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கீங்க.
இதுதான் மெயின் பாயிண்ட். 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஹாம் கோல் வரைய போகிறேன்.
ஆ சரி வரைங்க.
சரிங்களா?
ஆ அப்படியே இருங்க, வரைஞ்சிட்டீங்க.
வரைஞ்சாச்சு. ஆமாம், ஹாம் கோல் வரைஞ்சாச்சு.
அப்படியே ஜூமில் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு காட்டுவோம்.
சார் நீங்கள் தான் சொல்லணும் கரெக்டாக தப்பான்னு சொல்லிட்டு.
நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு.
ம்.
ஆக்சுவலாக ப்ளவுஸினுடைய பேக் தட்டு வந்து ரொம்ப சூப்பராக வரைஞ்சிட்டாங்க. அதாவது வந்து நான் இதை வந்து பெருமைக்கெலாம் சொல்லலை, என்னுடைய கட்டிங் கிட்டத்தட்ட ஒரு 99% அவங்களுக்கு வந்துருச்சு. ஒரே ஒரு பெர்சன்டேஜ் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இப்போ பிரச்சனை. அதையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணிடுவோம். இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டூடெண்ட்டை உருவாக்குவோம் எப்போவுமே. சரி ஓகே. அடுத்து நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
அடுத்து கழுத்தோட அகலம்.
ம் சரி.
சரிங்களா?
ம் ம்
கழுத்தோட அகலம் வந்து 3.25 வைக்கணும்.
3.25.
ஆமாம், கரெக்டாக 3.25.
சூப்பர். ஆ ஆ வச்சு ஆ சூப்பர்.
சரிங்களா? ஆமாம், ஒரு மார்க்கு. ம்.
இப்போ வந்து 40 சைஸ் ப்ளவுஸோடைய பேக் தட்டை கட்டி மாட்டீங்களா?
ஆமாம், இதை கட்டிங் பண்ணணும். வரைஞ்சாச்சு, கட்டிங் பண்ணணும்.
கட்டிங் பண்ணணும். சரி, இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ப்ளவுஸினுடைய அளவு ப்ளவுஸ் எடுத்தீங்கல்ல, அளவு ப்ளவுஸ் கையில் எடுங்களேன், நான் சொல்கிறேன்.
ஆமாம், இந்த இருக்கு.
ஆ அளவு ப்ளவுஸை கையில் எடுத்துட்டீங்களா?
ம்.
அளவு ப்ளவுஸை கையில் எடுத்ததுக்கு பின்னாடி முதல்ல என்ன பண்ணீங்க?
அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு உயரத்தை அளந்தோம்.
ஆ ஆ ஆ
15 இன்ச் இருந்துச்சு. 15 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று 15.5.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி
அதோட ப்ளவுஸோட பாடி லூஸு. சரிங்களா? 20, 20 டு 20 40. 40ல் கால்வாசி வந்து 10.
சரி.
சரிங்களா?
ஆ ஆ சரி.
10, 10 டு 10 20, 20 டு 20 40.
ஓகே.
பாடி அளந்து கரெக்ட் பண்ணியாச்சு.
ஆ ஆ ஆ
சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஹாம் கோலை வரைஞ்சோம். ஹாம் கோல் அகலம் ப்ளஸ் நீளம் 6.25 6.25 வரைஞ்சிட்டு ஒரு பாக்ஸ் போட்டாச்சு.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் இது எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஹாம் கோல் 1 இன்ச் அளவு அளந்து வரைஞ்சிக்கிட்டாச்சு.
ஆ ஆ ஆ
வரைஞ்சதுக்கப்புறம் கழுத்தோட அகலம் 3.25 வச்சு மார்க் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ.
இப்போ இதை தான் கட்டிங் பண்ண போகிறோம்.
ஓகே, கட்டிங் பண்ணுங்க.
இப்போ நம்ம வரைஞ்ச அளவுக்கு கட்டிங் பண்ண போகிறோம்.
ஆ ஆ சூப்பர். தைரியமாக கட் பண்ணுங்க. இந்த அளவுக்கு வந்துட்டீங்களே. ஃப்ரண்ட்டு தட் வரைஞ்ச அளவுக்கு அப்படியே கட் பண்ணணும்.
ஆமாம்.
நம்மளுடைய நிறைய வீடியோக்களில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம எப்படி வரைகிறோமோ அதே மாதிரி தான் கட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
ஏன்னா அப்போ தானே நம்ம மெஷர்மெண்ட் சரியாக தானே வச்சுருக்கோம்.
ம்
இப்போ நீங்கள் 40 சைஸ் ப்ளவுஸுக்கு ஹாம்கோல் வந்து 1 இன்ச்சு வச்சிங்களா?
ஆமாம்.
அந்த 1 இன்ச்சு அளவில் வந்து கூட போச்சுன்னா லூஸ் ஆயிரும் பாருங்களேன், குறைச்சி போச்சுன்னா டைட் ஆயிரும், அப்படி தானே?
ம் கண்டிப்பாக.
அப்போ நம்ம வரைஞ்ச அளவில் சரியாக கட்டிங் பண்ணணும்ல.
ஆமாம்.
40 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை நம்ம ஸ்டூடெண்ட் வந்து, அதாவது கேமராமேனு கேமரா எடுத்தே கற்றுக்கிட்டாப்புல. இங்கே தான் விஷயம் இருக்குது.
ம் இப்போ ஷோல்டரில் மார்க் பண்ணதில், கழுத்துக்கு மார்க் பண்ணதில் ஒரு அர்க்காத் பண்ணணும்.
ஆ இப்போ நீங்கள் ஆ ஆ சூப்பர். அந்த அர்க்காத்தை நான் சொல்லி கொடுத்ததானாக்கா?
ஆமாம்.
சரி
சரி, இல்லைன்னா கட்டிங் பண்ணுறோம்.
சரிக்கா. இல்லை இல்லை, அர்க்காத்துன்னே சொல்லுங்கள். தொழில் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. ஆ ஓகே, அர்க்காத் பண்ணிட்டேன்.
ஓகே.
அடுத்து ம் ஒரு அர்க்காத்து.
அடுத்து வந்து கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அர்க்காத்து.
Super super super. ஆ ஆ ஆ
இப்போ பாடி லூஸுக்கு ஒரு அர்க்காத்து. அவ்வளோதான்.
ம்
இதுதான் 40 சைஸ் ப்ளவுஸோட பேக் தட்டு.
ம் சரி, இப்போ நான் இதை அனலைன்ஸ் பண்ணவா?
பண்ணலாமே.
ஓகே. இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் வந்து 40 சைஸ் ப்ளவுஸோடைய பேக் தட்டை கட்டிங் பண்ணிட்டாப்புல. இதில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரியாக முறையாக கட்டிங் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு அனலைன்ஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ நம்ம இதை அனலைன்ஸ் பண்ணிடுவோம். போக்கஸ் வாங்குறதுக்கு ப்ளவுஸோடைய உயரம் வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு எடுத்தாங்க அப்படின்னா, அளவு ப்ளவுஸில் வந்து 15 இன்ச்சு எடுத்தாங்க. 15 இன்ச்சில் கரெக்டாக 15.5 இன்ச்சு வச்சு கட்டிங் பண்ணியிருக்காங்க. 15 தானே எடுத்தியா?
ஆமாம்.
சரி. ஆ அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்கிறதுக்கு 15 இன்ச்சு கரெக்டாக எடுத்திருக்காங்க. அப்போ அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்க போயிருச்சு அப்படின்னா 15 இன்ச்சு ப்ளவுஸினுடைய உயரம் முழுமையாக கிடச்சிரும். அதே மாதிரி 40 சைஸ் ப்ளவுஸுக்கு ஷோல்டருடைய இறக்கம் வந்து 6.25 கரெக்டாக வச்சுருக்காங்க. 6.25 சரியா வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணியிருக்காங்க.
ம்
அதே மாதிரி ஷோல்டருடைய அகலம் வந்து 6.25 சரியாக வச்சுருக்காங்க.
ஓகே.
சரியா? அடுத்து பாருங்கள், பாடி லூஸ் வந்து 40 சைஸுக்கு 10 இன்ச்சு இருக்கணும். பாருங்களேன், கரெக்டாக 10 இன்ச்சு இருக்குது. அப்போ 10ம் 10ம் 20, பேக் தட்டில் 20 வந்துடுது. ஃப்ரண்ட்டு தட்டில் 10 10 20 வரும்போது 40 சைஸ் ப்ளவுஸ் நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருச்சு. கிடைச்சதற்கு பின்னாடி அடுத்து பாருங்கள், இந்த கீப்பட்டிக்கு வந்து கரெக்டாக அவங்க 1.5 இன்ச்சு விட்ருக்காங்க.
அதே மாதிரி இந்த பக்கமும் 1.5 இன்ச்சில் விட்டுருக்காங்க. சரியான அளவு தான் இவங்க வந்து மெஷர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹாம்கோலுடைய இந்த இடம் பாருங்களேன், சரியாக 1 இன்ச்சு தான் இருக்கணும். சரியா? இப்போ இந்த இடத்துல வந்து 1 இன்ச்சுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா பேக் சைடில் வந்து லூஸு கிடைக்கும். லூஸ் கிடைச்சா துணியை பிடிக்கிற மாதிரி வரும் ப்ளவுஸ் போடும் பொழுது. சரி, 1 இன்ச்சிலேருந்து குறைஞ்சி 3/4 இன்ச்சு வந்துருச்சு அப்படின்னா பேக் சைடில் வந்து அப்படியே பிடிச்சி டைட்டாக இழுத்த மாதிரி இருக்கும் ஒரு மாதிரியாக. சரியாக 40 சைஸ் ப்ளவுஸுக்கு இந்த 1 இன்ச்சு அளவு சரியான அளவு தான். கரெக்டாக அவங்க நம்மளுடைய கட்டிங்கை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணியிருக்கீங்கல்ல?
ஆமாம், கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கீங்க?
அது நீங்கள் தான் சொல்லணும்.
சரி, நல்லா, ஆமாம், நல்லா உள் வாங்கியிருக்கீங்க.
ம்
ஆனால் ஒன்றே ஒன்று சில விஷயங்கள் நான் எப்போவுமே கட்டிங்கில் என்ன தெரியுமா சொல்லுவேன், இந்த சின்ன சின்ன பிசுறுகள் இருந்துச்சுன்னா கட்டிங் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
எல்லாத்துக்குமே அதான் சொல்லுவேன். இப்போ இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துறேன்.
கண்டிப்பாக.
சரியா?
ஓகே,
மற்ற 99% ஒர்க்கு உங்களுடைய ஒர்க்கு தான். பாருங்க, இப்போ நான் வந்து இவங்க கட்டிங் பண்ணியிருக்கிற இந்த பேக் தட்டை நான் ஃபுல்லாக விரித்து காட்டுறேன். சூப்பராக கட்டிங் பண்ணிட்டாங்க. அதாவது ப்ளவுஸுடைய பேக் தட்டு ரொம்ப அம்சமாக ரொம்ப சரியாக கட்டிங் பண்ணியிருக்காங்க. சரியா? இப்படி நம்ம முறையாக ப்ளவுஸ் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் ப்ளவுஸ் வந்து எந்த சைஸ் ஆளுக்கு வேணுமாலும் கரெக்டாக தச்சு நம்மளால் ஃபிட்டிங் பண்ணி கொடுக்க முடியும். சரியா? ஓகே, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thanks.